வணக்கம். வில்லம்பு செய்திகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி ஆணையின்படியும் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனைப்படி தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி மற்றும் திருவள்ளூர் தொகுதி செயலாளர் குட்டி அவர்களின் தலைமையில் பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. திருவள்ளூர் நகரத்தில் தொடர் மக்கள் பணிகளை செய்து வரும் தமிழக வெற்றிக் கழக கட்சி திருவள்ளுவர் நகரம் 6வது வார்டில் உள்ள பொதுமக்களுக்கு கரும்பு, பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பாலாஜி அவர்கள் ஏற்பாட்டில் பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலை, விஜயகுமார், வடிவேலு, ராஜா மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாங்கள் தமிழக வெற்றி கழக கட்சி சார்பாக இன்று எங்கள் தளபதி விஜய் அண்ணா ஆணைப்படி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்கள் ஆலோசனைப்படி இந்த பொங்கல் விழா முன்னிட்டு திருவள்ளூர் நகர 6வது வார்டு சார்பாக தம்பி பாலாஜி ஏற்பாட்டில் இன்று கரும்பு மற்றும் பொங்கலுக்கு தேவையான பொருள்லாம் தரோம். அதை நீங்களாம் அன்பாக பெற்றுக்கணும். வருகின்ற 2026 தேர்தலில் நீங்கள் எல்லாம் தளபதிக்கு கண்டிப்பாக ஆதரவு தரணும். எல்லா கட்சியும் பார்த்துட்டு போதும். நீங்கள் ஒரு முறை தளபதிக்கு ஆதரவு கொடுங்க, கண்டிப்பாக ஏழைங்களுக்கு நல்லது பண்ணுவார். நன்றி, நன்றிக்கா, நன்றிக்கா. வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றிக்கா, நன்றி, எல்லாருக்கும் நன்றிண்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.